ஜனாதிபதி தேர்தலை எவரும் பிற்போட முடியாது. அக்டோபர் செப்டம்பர் மாதங்களிடையே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இப்பொழுது முழு நாடுமே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான ஒரு உரையாடலே மேலோங்கி இருக்கின்றது. அப்போ அந்த உரையாடலின் போது உரையாடலுக்கு இந்த நாட்டில் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கடந்த பொது தேர்தலிலும் கூட பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்து கொள்ள முடியாத நபர். அந்த நபர் 2022ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சாவை இந்த நாட்டு மக்கள் சேர்ந்து அடித்து விரட்டியதன் பிறகு அவரது காலத்தை தள்ளுவதற்காக வந்த இடைக்கால நபரே வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்க. அப்போ இந்த ரணில் விக்ரமசிங்கா இன்று தனது இந்த பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியாக மாத்திரமல்ல பாராளுமன்ற உறுப்பினராக கூட இருப்பதற்கு தகுதியற்ற நபர். ராஜபக்சாக்களின் தயவின் காரணமாகவே இன்று இவர் அவர்களுடைய 137 பாராளுமன்ற உறுப்பினர்களின் தயவாலேயே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் முதல் நாள் முதல் இவர் ராஜபக்சாக்களை பாதுகாக்கின்ற இந்த திருட்டு கும்பலுக்கு கஜானாக பயில்வானாக இருக்கின்ற நபராகவே இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மாறியிருந்தார். இவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலத்தில் தற்போது ஒரு மாதத்திற்கு முன்பு அவருடைய கட்சியின் ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளராக இருக்கின்ற பாலித்தர் அங்கே பண்டாரி அவர்கள் ஒரு குண்டு ஒன்றை போட்டு பார்த்தார், முட்டியை போட்டு பார்த்தார். அதுதான் மேலும் 2 வருடத்திற்கு ஜனாதிபதி பதவியை நீடிப்பதற்கு வேண்டும், இந்த பாராளுமன்றத்தை நீடிக்க வேண்டும் என்கின்ற கருத்தாகும். ஆனால் முட்டியை போட்ட உடனேயே அது அடித்து நொறுக்கப்பட்டது. அதன் பிறகு இப்போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மீண்டும் அதே வகையான முட்டி ஒன்றை போட்டார். போட்ட உடனே இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவினுடைய தலையிலேயே போட்டு உடைக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் வேறு எதுவுமல்ல, மேலும் இந்த பாராளுமன்றத்தை நீடித்துக் கொள்வதற்கு, ஜனாதிபதி பதவியை நீடித்துக் கொள்வதற்கு ஏதுவான முட்டி போடலாகும். அந்த முட்டி போடல் இன்றைக்கு குட்டியாக மாறி இன்றைக்கு அவருக்கே இன்றைக்கு அது வினையாக வந்திருக்கின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையினுடைய அடிப்படை சட்டம் என்பது அரசியல் அமைப்பு.
அப்ப அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தலை யாராலும் பிற்போட முடியாது. ஆகவே எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் திகதி அல்லது செப்டம்பர் 17ஆம் திகதிக்கு இடையில் கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட்டாக வேண்டும். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்ட அவர்களுடைய ஆளும் தரப்பினருக்கு தெரிய வந்திருக்கின்றது, ஆட்டம் கண்டிருக்கின்றது, தாங்களுடைய தோல்வி உறுதி என்று. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல போவது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவாகும். அதனால் இவர்கள் அனைவரும் ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். ஆட்டம் கண்டது மாத்திரமல்ல, எப்படியாவது இந்த தேர்தலை பிற்போட்கொள்வது எப்படி, எப்படியாவது மீண்டும் தாங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்கின்ற சதி சூழ்ச்சி வலைகளை இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அனைத்து சதி சூழ்ச்சி வலைகளில் ஒன்று தான் இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கா என்பவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்ய முடியாது போனவர். அதனால் அவருக்கு எக்காரணத்து கொண்டும் கூட அருகதை கிடையாது. இந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது. அதுக்கு அதிகாரம் கிடையாது என்பது மாத்திரமல்ல, நேற்று இவர் அவ்வாறான அறிக்கை அல்லது அவ்வாறான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதன் பிறகு இப்பொழுது அவர் கூறுகின்றார், இது எனக்கு ஒன்றுமே தெரியாது, புரியாது, நான் சின்ன பாப்பா என்று கூறுகின்றார். இவர் பாப்பா அல்ல என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். இவர் நாட்டு மக்கள் மத்தியில் இன்றைக்கு ஒரு தந்திர ரீதியாக செயல்படுகின்ற தந்திரக்காரர், நரித்தனமான புத்தியுடையவர் என்பது முழு நாட்டு மக்களாலும் பேசப்பட்டு வருகின்ற உண்மையாகும். அதனால் அவருடைய அந்த நரித்தனம், நரி சட்டம், நரி புத்தி இப்போதைக்கு மக்கள் மத்தியில் எடுபடாது போயிருக்கின்றது. ஆகவே ரணில் விக்ரமசிங்காவின் இந்த முயற்சி என்பது இன்றைக்கு அவரது, அதாவது அவரது பணிப்புரையின் கீழ், அவரது அனுசரணையின் கீழ் இன்றைக்கு இந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இருப்பது வேறு எதனாலும் அல்ல, அவர்களுடைய பதவி காலத்தை நீடித்துக் கொள்வதற்காகும். அதனால் மீண்டும் மீண்டும் முட்டியை போட்டு பார்க்கின்றார்கள். ஆனால் நேற்றோடு அந்த முட்டி உடையப்பட்டு ரணில் விக்ரமசிங்காவினுடைய தலைக்கும் முடிவு கட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நம்பிக்கையினத்தை ஏற்படுத்துவதற்கு, மக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துவதற்கு, அதன் மூலமாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த கொதி நிலையை தணித்துக் கொள்வது எப்படி, அந்த தணித்து கொண்டதன் பிறகு தாங்களுடைய கூட்டணியை வெல்ல வைப்பது எப்படி என்கின்ற சதி வலையே விரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இலங்கையில் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், இந்த சதி வலையில் விழ வேண்டாம். இவர்களுடைய சூழ்ச்சிகளுக்கு, இவர்களுடைய போலியான பிரச்சாரங்களுக்கு, போலியான வெட்டு கதைகளை கண்டு நம்ப வேண்டாம் என இலங்கை வாழ் மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் ராஜபருதயம் sampanthanது பூத உடல் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்றைய தினம் விமானம் மூலம் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் sampanthanின் பூத உடலுக்கு நேற்று பலரும் அஞ்சலி செலுத்திய நிலையில் அஞ்சலி நிறைவுக்கு வந்து பூத உடல் அங்கேயே வைக்கப்பட்டது. தந்தை செல்வா கலையரங்கிலிருந்து இன்று காலை கார் மூலம் பலாலி விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து திருகோணமலைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. திருகோணமலையில் 2 தினங்கள் பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியை நடைபெற்று தகனம் செய்யப்பட உள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா. sampanthan அவர்களின் இறுதி நிகழ்வுகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ள நிலையில் அவரது இறுதி அஞ்சலி நிகழ்வுகளில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் annamalai கலந்து கொள்ளவுள்ளார். இதனை அவரே தன்னிடம் தொலைபேசி மூலம் உறுதி செய்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் shritharan தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் இறுதி அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உள்ள போதும் அது தொடர்பில் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என shritharan மேலும் தெரிவித்துள்ளார்.